चर्चा करते हैं। अखिलेश जी, आप सदन के नेताओं को भेजा करो तो थोड़ा समझा कर भेजा करो। निर्णय करने की क्षमता हो तो सर्वदलीय बैठक में आया करो। अगर निर्णय कोई पीछे से कर रहा है, आपकी क्षमता हो तो मत आने दो। सदन चलेगा तो Operationsindoor में चलेगा। सदन की कार्रवाई दो बजे तक के लिए स्थगित की जाती है। चर्चा करते हैं। अखिलेश जी, आप सदन के नेताओं को भेजा करो तो थोड़ा समझा कर भेजा करो। निर्णय करने की क्षमता हो तो सर्वदलीय बैठक में आया करो। अगर निर्णय कोई पीछे से कर रहा है, आपकी क्षमता हो तो मत आने दो। सदन चलेगा तो Operationsindoor में चलेगा। सदन की कार्रवाई दो बजे तक के लिए स्थगित की जाती है।
அண்மை செய்தி, மக்களவையில் Operationsindoor குறித்த விவாதம் தொடங்குவதில் மீண்டும் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது.
चर्चा करते हैं।
அது தொடர்பான அண்மை செய்திகளை தற்போது பார்த்து வருகிறோம்.
अखिलेश जी, आप सदन के नेताओं को भेजा करो तो थोड़ा समझा कर भेजा करो।
கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
निर्णय करने की।
அர்ஷினி வணக்கம். மக்களவையில் மீண்டும் அமளி ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு முறை ஒத்திவைக்கப்பட்டு ஒரு மணிக்கு மீண்டும் அவை கூடும் என்று சபாநாயகர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் அவை கூடியதுமே மீண்டும் அமளியிலே எதிர்க்கட்சியினர் ஈடுபட்டு வருகின்றார்கள். Operationsindoor தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச இருந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் கடும் அமளியால் மக்களவை நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் பீகார் மாநிலத்தில் நடைபெற்று வரக்கூடிய வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் அது தொடர்பாக அவர்கள் பதாகைகளை ஏந்தி தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கிய இந்த நாடாளுமன்ற அவையினுடைய இரண்டு அவைகளுமே, அதாவது rajyasabha, LokSabha இரண்டு சபைகளுமே தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இன்றைய தினம் பொறுத்தவரையில பதினாறு மணி நேரம் வரை விவாதங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. காரணம், எதிர்க்கட்சிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகின்றன. ஆளும் தரப்பில் அதற்கு உரிய பதில்கள் தெரிவிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூரை நடத்திய முக்கிய நபர்களில் ஒருவரான பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர் இது தொடர்பாக பல்வேறு விளக்கங்களை கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அவர் பேசுவதற்கு தயாராக இருந்த நிலையிலே எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பி வரக்கூடிய நிலையில் தற்போது மீண்டும் அவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக காலை பதினோரு மணிக்கு அவை கூடியதுமே அவையை நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டது. எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரம் ஒத்திவைக்கப்பட்டது. பிறகு பனிரெண்டு மணிக்கு அவை கூடிய போதும் அதே நிலைதான் நீடித்தது. மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டு தற்போது ஒரு மணிக்கு அவை தொடங்கியது. இப்போதும் நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பீகார் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியினர் அந்த கோரிக்கைகளை எழுப்பி வருகின்றார்கள், முழக்கங்களை எழுப்பி வருகின்றார்கள். இதன் காரணமாக அவையை மீண்டும் ஒத்திவைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் Operationsindoor தொடர்பான அந்த விவாதம் நடைபெறுமா நடைபெறாதா என்ற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கின்றது. அவை தற்போது ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் இரண்டு மணிக்கு கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.